Hi friends, welcome to Divine Universe. போன வீடியோவில் லவ் possessive அதை பற்றி நான் பார்ட் ஒன்று விட்டுருந்தேன். ஸோ அதோட கண்டினியூட்டி தான் இது. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். பட் இந்த மாதிரி இந்த ஹை possessive இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட ஒரு நல்ல ஒரு சில நல்ல குவாலிட்டிஸும் நிறையா இருக்கும். ஒரு சில இல்லை, நிறையா குவாலிட்டிஸ் இருக்கும். கெட்ட குவாலிட்டியாக தான் அந்த கோபம், சண்டை, புரிஞ்சிக்காமல் இருக்கிறது இந்த மாதிரி இருக்கும். மற்றபடி நிறைய நல்ல குவாலிட்டிஸும் நிறையா இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா புரிஞ்சிக்காமல் சண்டை போடுறது, கோவப்படுறது, இந்த மாதிரி அதிகப்படியான விஷயங்கள் அவங்கள்ட்ட இருக்குமே தவிர, நீங்கள் புரிஞ்சிக்கல அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எத்தனை வா எவ்வளோ நாள் பேசாமல் இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ள எந்த ஒரு கான்டாக்டுமே இல்லாமல் இருந்தாலும் சரி, இன்னொருத்தரை தேடி போகிறது, இல்லை தேடி யாராவது வந்தாலும் இன்னொருத்தரை செலக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக அவங்கள்ட்ட இருக்காது. ஏன்னா அவங்கக்கிட்ட கோபம் இருக்கும், ஆனால் துரோகம் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறது ரிலேஷன்ஷிப் இல்லை, அவங்களுக்கு தேவை லவ், அவ்வளோதான். ஸோ இதை வேறு மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ திரும்பவும் அந்த ரெண்டு படத்துக்குமே வரேன். அந்த ரெண்டு படத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஹீரோயின் சைடு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கான லவ், கேர் எல்லாமே கிடச்சிருக்கும். சப்போர்ட்டு, ஃபேமிலியும் சரி, ஃப்ரெண்ட்ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதும் சரி, கொஞ்சம் சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு நல்ல சர்க்கிள் கொஞ்சமாவது இருக்கும். லவ் லவ் பண்ணுறவங்க மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருப்பாங்க, நல்லா தான் இருக்கும். அதனால தான் எதுக்கு எடுத்தாலும் எனக்கு அவங்களோட இருக்கிறது தான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீடமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவங்களே செலக்ட் பண்ணி ஃபேமிலியும் இல்லை ஃப்ரெண்ட்ஸையும் செலக்ட் பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. லவ்வர் படத்துலலாம் மேக்ஸிமம் அப்படி தான் இருக்கும். இவர் வந்து ரொம்ப டார்ச்சர், லவ் டார்ச்சர் பண்ணுறதுனாலேயே நிறைய பொய் சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். ரெண்டு படத்துலையுமே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஹீரோவை பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொண்ணு இல்லை, தான் லவ் பண்ணுற அந்த பொண்ணு இல்லை அப்படின்னா அவங்களால இருக்கவே முடியாது. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அவங்க ரெண்டு பேரும் மேக்ஸிமம் இந்த ரெண்டு படத்தோ படமே ஒரே மாதிரி தான் இருக்கும். சின்ன வயசுலேருந்தே அவ்வளோ வேதனையை, அவ்வளோ கஷ்டத்தை, தனிமையை, ஏதோ ஒரு தாழ்வு மனப்பான்மையை அப்படியே அதை கடந்து வந்திருப்பாங்க. அப்படிங்கிறப்போ ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. லவ்வரை வந்து ட்ரீட் பண்ணுறது அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாமல் அவங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு லவ்வரையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருப்பாங்க. அந்த ரெண்டு படத்துலையுமே அந்த ஹீரோ அந்த இல்லாத நேரத்தில் கொஞ்சமாவது ஹீரோயின் வந்து தன்னோட ஃப்ரெண்ட்ஸு இல்லை மற்ற விஷயங்களில் கொஞ்சம் இன்வால்வ் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஹீரோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹீரோயின் இல்லை அப்படின்னா அவ்வளோதான், ரொம்ப வீக்கான மாதிரி காமிச்சிருப்பாங்க. தன்னோட ஃபேமிலி, தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட கூட கொஞ்சம் கூட இன்வால்வ் ஆகாத நிலைமையில அவங்க இருப்பாங்க. அதனால தான் அவங்க அவ்வளவு டாக்ஸிக்காகவும் அவ்வளவு ப்ரெஷரில் இருக்கிறனால அவ்வளவு டார்ச்சராகவும் மாறிடுவாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு சின்ன வயசுலேருந்து அவங்களுக்குன்னு ஆயிரம் ரிலேஷன்ஷிப் கூட இருக்கும். ஆனால் சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கு கிடைக்காதது என்னன்னு பார்த்தீங்கன்னா லவ் அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் இருக்கும். அதை கொடுக்கக்கூடியது அவங்க யார்கிட்ட ஆசைப்படுறாங்க அப்படின்னா லவ்வர் மட்டும்தான். ஸோ அவர்கிட்ட இருந்தும் நான், அதாவது அவங்கள்ட்ட இருந்தும் ஆணோ பொண்ணும் சரி, சின்ன வயசுலேருந்து எனக்கு லவ்வே கிடைக்கல, பட் இந்த வயசுல எனக்கு ஒரு லவ்வர் கிடச்சிருக்காங்க, அந்த லவ்வர்கிட்ட இருந்து கூட நான் ஆசைப்படுற எனக்கு தேவையான அவ்வளவு லவ் கிடைக்கல அப்படிங்கிறப்போ அவங்கள அவங்களே வெறுத்து அவங்களுக்கு பிடிச்ச லவ்வர் மேலே அவங்க அதிகமாக கோவப்படவும் ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப டார்ச்சராகவும் அது மாற ஆரம்பிச்சிடுறாங்க. But the same time over possessive, over love அப்படிங்கிற பேரில் தன்னோட லவ்வரையே டார்ச்சர் பண்ணுறதும் தப்பு தான். இப்போ ஒரு சில பேர்கிட்ட கேட்டால் அவங்க சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, ஏன் இவ்வளவு இவ்வளவு ஒரு பொசசிவாக இவ்வளவு ஒரு கண்ட்ரோலாக இருக்க அப்படின்னு கேட்டால் ஒரு ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கதை தான். இப்போ ஒரு பட்டம் இருக்குது. இப்போ அந்த பட்டத்தை வந்து கைத்தை கட்டி நம்ம பிடிச்சிருப்போம் இல்லையா? இப்போ அந்த பட்டம் என்ன நினைக்கும் அப்படின்னா, கீழே இருந்து கைத்தை ஒருத்தர் பிடிச்சிருக்காங்க இல்லையா, அது மேலே பறந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன நினைக்கும் அப்படின்னா, கீழே இருந்து கைத்தை ஒருத்தர் பிடிச்சிருக்காங்கல்ல, அவங்க அந்த கைத்தை மட்டும் விட்டுட்டாங்க அப்படின்னா நான் இன்னும் இன்னும் மேலே பறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் நினைக்கும். அதாவது இவங்க சொல்றது மே பட்டம் நினைக்கும், பட்டம் நினைக்குமா. பட் உண்மையிலேயே அந்த கைத்தை விட்டுட்டா அந்த பட்டம் போய் வேற எங்கேயாவது கீழே விழுந்துரும், ஏதாவது முள்ளுல போய் சிக்கிரும், அது கீழே தான் விடும் அப்படிங்கிறது அந்த பட்டத்துக்கு தெரியாது. அதே மாதிரி தான் நானும் என் லவ்வர் வந்து ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்கக்கூடாது, இல்லை ரொம்ப வேற இதில் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே நான் அந்த பட்டத்தோட கயிறு மாதிரி நான் பிடிச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அவங்க அப்படின்னு ஒரு சில பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, பொசசிவ்ல வந்து பியூர்னஸ் இருக்கும், நான் இல்லைன்னா சொல்லலை. பட்டு பட்டம் இருக்கு இல்லையா, பட்டத்துக்கும் ஒரு பறவைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு பட்டத்தோட ஒரு பட்டத்தை கைத்தை கட்டி விடுறதுதான் அந்த பட்டத்துக்கு நல்லது, அப்போ தான் அது பறக்க முடியும். அதே நேரத்தில் ஒரு பறவையோட காலில் கைத்தை கட்டி நீ இங்கே வரதான் பறக்கணும், இதுதான் ஒரு உன் எல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பறவையோட காலில் கைத்தை கட்டி நம்ம அனுப்புறது தப்பு. ரொம்ப பிடிச்சவங்களாவே இருந்தாலும் அவங்களுக்கும் கொஞ்சம் சுதந்திரம் கொடுத்து அவங்கள பறக்க விடுங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம ரொம்ப லவ் பண்ணுற பர்சனாகவே இருக்கட்டும், இவங்க தான் என்னோட தேவை அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க தான் என்னோட ஃப்யூச்சர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சி வச்சிருக்க ஒரு பர்சனாகவே இருக்கட்டும், அவங்களுக்கும் கொஞ்சமாவது நான் அப்படி சொன்ன மாதிரி கொஞ்சமாவது பறவைக்கும் பட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சமாவது ஃப்ரீடம் கொடுத்து அவங்கள பறக்க விட்ட பிந்தி அவங்களுக்கு நம்மளை தாண்டி ஒரு சில அனுபவங்கள், ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு கிடைச்ச பிந்தியும் நம்மளை தேடி வந்தால் மட்டும்தான் அவங்க நமக்கானவங்க. நம்ம வந்து நீ வந்து எனக்கானவன், நீ வந்து எனக்கானவன் அப்படின்னு ஓப்பனிங்லேயே பிடிச்சி பிடிச்சி வச்சு மற்ற விஷயங்கள் மற்ற அனுபவங்கள் எதையுமே அவங்க பார்க்காம அனுபவிக்காம அப்படியே ஒரு ஒரு ஜெயில் மாதிரி எதை பிடிச்சி பிடிச்சி வச்சிருந்தோம் அப்படின்னா, நாளை பின்ன ஒன்று சேர்ந்தாலும் கூட ஃப்யூச்சரில் மேரேஜ் ஆகி ஒன்று சேர்ந்தாலும் கூட அதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயங்கள், அதுக்கப்புறம் அவங்க பார்க்க போகிற விஷயங்களை வச்சு நிறைய பிரச்சனைகள் வரவும் நிறையா காரணமாக இருக்குது. ஸோ பறக்க விடுங்க. பறக்க விட்டாலும் எல்லா எந்த அனுபவங்கள் கிடைச்ச பிந்தியும் நீ தான் என்னோட தேவை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்தாங்க அப்படின்னா உண்மையிலே அவங்க தான் நமக்கானவங்க. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பொசசிவ் அப்படிங்கிறது நம்மளை லவ் பண்ணுறவங்களுக்கு இவன் நம்மளை லவ் பண்ணுறான் அதனால தான் இப்படி இருக்கான் அப்படிங்கிறத தாண்டி இவன் இவ்வளோ வீக்காக இருக்கான் அப்படின்னு அவங்களே ஃபீல் பண்ணுற வச்சுற மாதிரி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். அதோட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ லவ்வுங்கிற பேர்லேயோ இல்லை possessive அப்படிங்கிற பேர்லேயோ ஒருத்தர் டார்ச்சராக இருக்கிறது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. பட் the same time ஒரு லவ்வராக ஒரு ஒரு பர்சன் ஏன் இவ்வளோக்குள்ள டார்ச்சராகவோ டாக்ஸிக்காவோ இருக்காங்க, ஏன் இவ்வளோக்குள்ள பொசசிவாக இருக்காங்க, ஏன் இவ்வளோக்குள்ள அவங்க கோவப்படுறாங்க, சண்டை போடுறாங்க அப்படிங்கிற உண்மையை தேடாமல், ஒரு லவ்வராக அவங்கள பற்றின உண்மையை தேடாமையும் தெரிஞ்சுக்காமையும் இருக்கிறதும் தப்பு தான். அதிகப்படியான possessive உள்ள ஒரு நிறைய பர்சன்ஸ் இல்லை ஒரு சில பர்சன்ஸ் ஏன் அவங்களுக்குள்ள ஒரு மாதிரி கோபமாகவும், ஒரு சில பேர் சைக்கோன்லாம் பேர்லாம் வாங்குவாங்க தன்னோட லவ்வர்கிட்டயே. ஸோ அந்த மாதிரி ஏன் அந்த மாதிரி அவங்க மாறுறாங்க, அவங்க ஆனாங்க அப்படிங்கிறதுக்காக உண்மையாகவே ஒரு சிலர், எல்லாருக்கும் இல்லை, ஆனால் ஒரு சிலருக்கு மேக்ஸிமம் நிறைய பேருக்கும் பின்னாடி உண்மையிலே க நிறையா விஷயங்கள் இருக்கும். இப்போ இன்னும் ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா திரும்பவும் இன்னொரு படத்தை சொல்கிறேன். ஏன்னா அது மூலமாக தான் கனெக்ட் பண்ணால் தான் கொஞ்சம் ஈஸியாக புரியும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். சைக்கோன்னு ஒரு படம் வந்துச்சு மிஸ்கின் டைரக்ஷனில், மிஸ்கின் சார் டைரக்ஷனில். நிறைய பேர் பாதியிலே பார்த்துட்டு இது பண்ணியிருப்போம். ஏன்னா படம் அவ்வளோ ராவாக இருக்கும், நிறைய கொலைகள் நடக்கும். சைக்கோவாக மாறி அவர் நிறையா கொலைகள் பண்ணுவார், தப்பு தான். பட் படமாக நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். அந்த அவன் ஏன் சைக்கோவாக மாறினான் அப்படின்னும் அது ஒரு கதை இருக்கும். சின்ன வயசில் ஒரு தப்பு பண்ணியிருப்பார். அந்த தப்புக்கு வந்து அவங்களுக்கு அவருக்கு வந்து தண்டனை கிடச்சிருக்கும். அந்த தண்டனை டெய்லி கிடச்சிக்குமா இருக்கும் சின்ன வயசில். ஸோ சின்ன வயசுலேருந்தே அந்த தண்டனை அனுபவித்து அனுபவித்து ரொம்ப மன கஷ்டத்தில் மன அழுத்தத்தில் இருப்பார், ரொம்ப ப்ரெஷரில் இருந்திருப்பார். ஸோ அதுவே அவர் சைக்கோவாக மாறினதுக்கான, அதிகப்படியான தனிமையில் இருந்து அது சைக்கோவாக மாறினதுக்கான காரணமாகவும் இருக்கும். ஸோ அந்த படத்தில் வந்து ஹீரோயினையுமே கொலை பண்ணுறதுக்காக அவர் கடத்தி வச்சுருப்பார். கிளைமேக்ஸில் வந்து ஹீரோ வந்து ஹீரோயினை கூப்பிட்டு போயிடுவார், காப்பாற்றி கூப்பிட்டு போயிடுவார். இப்படி கூப்பிட்டு போன பிந்தி இவ்வளோ கொலைகள் நடந்திருக்கு, ப்ரெஸ் மீட் நடக்கும். அந்த ஹீரோயினை உட்கார வச்சு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, இவ்வளோ கொலைகள் நடந்திருக்கு, அந்த கொலைகாரனை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அந்த ஹீரோயின் சொல்கிற பதில் என்னவாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, நான் அவன்கிட்ட கொலைகாரனை பார்க்கவே இல்லை, நான் ஒரு குழந்தையை தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. உடனே எல்லா ப்ரெஸ்காரங்களும் பத்திரிகைக்காரங்களும் கொந்தளிச்சிருவாங்க, என்ன பேசுகிறீங்க நீங்கள், இத்தனை கொலை ஈவு இரக்கம் இல்லாமல் பண்ணியிருக்கேன், அவனை போய் குழந்தைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு வந்து நீங்கள் கொலைகாரனாக பார்த்த அவன் அவன் கூட ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு ஒரு வாரம் இருந்தேன், என்னை கடத்தி வச்சுருந்தான், அவன் கூட இருந்தேன், அவனுக்குள்ளே உள்ள குழந்தைய பார்த்தேன். ஒருவேளை நான் மட்டும் அந்த குழந்தையோட அம்மாவாக இருந்திருந்தா நான் அந்த குழந்தைக்கு அன்பை கொடுத்து இப்படி ஒரு சுச்சுவேஷன் வராதபடி பார்த்துருப்பேன், இப்படி ஒரு சைக்கோவாக அவன் மாறாதபடி நான் பார்த்துருப்பேன், அந்த குழந்தையோட அம்மாவாக நான் இருந்தால் அவனுக்கு நான் அன்பை கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹீரோயின் சொல்லுவாங்க. படத்தை கரெக்டாக அப்படி முடிச்சிருப்பாங்க நல்லா. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, அன்பு சின்ன வயசுலேயே ஒருத்தனுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா தப்புக்கான தண்டனை கிடைக்கிறது ஓகே தான், இருந்தாலும் அன்பும் ஒரு குழந்தைக்கு கிடைக்கணும். யாராக இருந்தாலும் சரி, குழந்தை மட்டும் இல்லை, எல்லாருமே எல்லாருக்குமே அன்பு கிடைக்கணும். அன்பு கிடைக்காதனால தான் ஒருத்தர் மற்றவங்களோட ரொம்ப அப்நார்மலாக மாறுறாங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. ஹீரோயின் பேசுகிறத ஃபுல்லாகவே லைவாக காமிச்சிட்டு இருப்பாங்க. அதை வந்து டிவியில் வந்து இந்த கொலைகாரன் இந்த சைக்கோ வந்து பார்த்துக்கிட்டு இருப்பார். பார்த்துட்டு மலையிலேருந்து குதித்து செத்து போவார். அப்படி தான் படம் முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த கிளைமாக்ஸ் முடிகிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணை கொலை செய்யறதுக்காக வச்சிருப்பாரு. ஹீரோ வந்து காப்பாற்றி கூட்டு போகிறதுக்கு முன்னாடி, அந்த ஹீரோயினை காப்பாற்றி கூட்டு போகிறதுக்கு முன்னாடி அந்த வில்லனை வந்து சங்கிலியால் செயினில் கெட்டி போட்டு போ ஹீரோவும் ஹீரோயினும் தப்பிச்சு போவாங்க. அப்போ வந்து அந்த வில்லன் வந்து அந்த கொலகாரன் வந்து கத்துவான், கதறுவான். என்ன சொல்லி கதறுவான் அப்படின்னா, என்னை வந்து கொன்று போட்டுட்டு போங்க, ஏன்னா என்னால் தனிமையை மட்டும் தாங்கவே முடியாது, என்னால் கொன்று போட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கத்துவார் அந்த கொலகாரன், அந்த சைக்கோ. எப்போ ஒரு ஒரு வாரம் தன்னோட இருந்த ஒரு பொ பொண்ணு வந்து தன்னை கொலை செய்ய பார்த்தான்னு தெரிஞ்சும் அந்த பொண்ணு வந்து வெளியில் போய் அவன் ஒரு குழந்தை அப்படின்னு சொல்கிறத கேட்டாரோ அப்போவே அந்த கொலகாரன் வந்து அப்போந்தான் உண்மையிலே தான் ஒரு சைக்கோ அப்படிங்கிறத புரிஞ்சுக்கவே ஆரம்பிப்பார். அதனால தான் மலையிலேருந்து தற்கொலை பண்ணிப்பார். ஏன்னா சின்ன வயசுலேருந்து இத்தனை வருஷமாக தான் சைக்கோ அப்படிங்கிற உண்மை கூட தெரியாத மன நிலைமையில, மன அழுத்தத்தில் அவர் வேதனையில இருந்திருப்பார். இல்லை, சில பேருக்கு தனிமையை நம்ம கொடுக்கறது தான் அவங்களுக்கான தண்டனை அப்படின்னு நமக்கே தெரியும், அவங்களுக்கு கொடுப்போம், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அந்தளவுக்கு possessive லவ் டார்ச்சர் அந்த பேரில் வந்து நிறையா டாக்ஸிக்காக இருக்கிறனால அவங்களுக்கு தனிமையை தான் நம்ம கொடுக்கணும், இல்லைன்னா அவங்கள விட்டு நம்ம விலகி போனால் தான் நமக்கு நிம்மதி அப்படின்னு எடுக்கிற டெசிஷன் ஒரு சில நேரங்களில் கரெக்டு தான், இல்லைன்னு சொல்லலை. பட் the same time தனிமையை அவங்களுக்கு தண்டனையாக கொடுக்கணும்னா தனிமையை கொடுங்க, ஆனால் தண்ணி தெளித்து விட்டுறாதீங்க. நம்மளையே நம்பி இருக்கிறவங்களையும் சரி, நம்மளையே நேசிக்கிறவங்களையும் சரி, பசிக்காகவோ இல்லை பாசத்துக்காகவோ வெளியே போய் கையேந்த விடாதீங்க. எல்லா பிரச்சனைக்கும் அதுதான் காரணமாக இருக்குது. பெரும்பாலும் இந்த லவ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் வந்து இந்த அதிகப்படியான பொசசிவும் சரி, கோபம், சண்டை, இந்த மாதிரி இருக்கிற ஆட்கள் வந்து ஏன் அப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு உண்மையிலே நீங்கள் தேடி பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க பாஸ்ட் லைஃப்பை வந்து அவங்க அனுபவித்து வந்த வலி, வேதனை இதை தாங்க முடியாமல் அவங்க இருந்திருப்பாங்க. அவங்க அன்பு கிடைக்காத தனிமையிலே அதிகப்படியாக இருந்து வந்திருப்பாங்க. ஸோ அதனால தான் அவங்க அப்படி மாறி இருப்பாங்க. அவங்களுக்கு தே அவங்களுக்கு தேவையானது அன்பு மட்டும்தான். அந்த அன்பு சரியான அன்பு, சரியான நபர் அவங்க லைஃப்பில் கிடைச்சிட்டாங்க அப்படின்னா லைஃப்பில் அதுக்கு மேலே அவங்களுக்கு எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு அவங்க அமைதியாயிருவாங்க. இங்கே பொசசிவ் பற்றி நான் சொன்ன விஷயங்கள், இல்லைன்னா நான் சொன்ன விஷயங்கள் எல்லாருக்கும் பொருந்துமா என்னன்னு எனக்கு தெரியாது, கண்டிப்பாக பொருந்தாது. பட் இருந்தாலும் பொசசிவ் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ரேராக இப்படி ஒரு ஃபேஸும் இருக்குது, ஒரு சில ஃபேஸும் இருக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ அதான் சொல்கிறேன். உண்மையை சொல்லப்போனால் எல்லா பொசசிவ்க்கு பின்னாடியும், எல்லா ஹை பொசசிவ்க்கு பின்னாடியும், எல்லா கோபத்துக்கு பின்னாடியும் இந்த ரீசன் தான் இருக்குது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லை, உண்மையும் இல்லை. இங்கே உண்மை என்னென்னா, எல்லா லவ்லையுமே பொசசிவ் ஒரு பெரிய காரணமாக இருக்கிறது இல்லை. அதே மாதிரி எல்லா பொசசிவ்க்கு பின்னாடியுமே நான் சொன்ன இந்த விஷயங்கள் காரணமாக இருக்கிறதும் சாத்தியமே இல்லை. இருந்தாலும் ஒரு சிலர்கிட்ட அவங்களுக்கு பின்னாடியும் சரி, இல்லை அவங்களுக்கு உள்ளேயும் சரி, இப்படியும் ஒரு சிலருக்கு காரணங்கள் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நான் ஷேர் பண்ணேன்.